ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட் தான் பண்ணியிருந்தீங்க. எல்லாமே சரியாயிடும், ரத்தம் ஏறத்துக்கு வந்து ஆட்டு செவுரடி சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, மாதுளம்பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. எல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட் தான் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அப்புறம் நெக்ஸ்ட்டு நிறைய பேருமே சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பயப்படாதீங்க, அந்த கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார், உங்கள் அப்பாவே வந்து உங்களுக்கு பிறப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு நீங்கள் கடவுள்கிட்டையுமே கொஞ்சம் வேண்டிக்கிங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நானும் தமிழ் பொண்ணு தான், கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. அந்த அக்காவும் ஒடிசாவில் தான் இருக்காங்களாம். அவங்களுக்கு வந்து இங்கே தான் குழந்த பிறந்துச்சு, ஆண் குழந்தையாம்மா. அந்த குழந்த பிறந்தப்ப அந்த அக்காவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் குழந்த பிறந்துச்சாம். குழந்த பிறந்தோடனே குழந்தைக்கு வந்து மஞ்சக்காமாலை ஏதோ ஒன்று இருந்துச்சாமா. 3 நாள் ஐசியூலாம் வச்சுருந்தாங்களாம் அந்த அக்காவை. வச்சுருந்து அதுக்கப்புறம் சரி பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்களாம். அந்த அக்கா நேற்று எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லியிருந்தாங்க, பயப்பட வேண்டாம், அது எல்லாமே சரியாயிடும், நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நிறையா நீங்கள் வந்து மாதுளம்பழம், பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து ரத்தம் நல்லாவே ஊறும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு கரெக்டான டேட் சொல்லுங்கள் டெலிவரிக்கு அப்படின்னீங்க. கரெக்டான டேட் நான் சொல்லலை, சொல்கிறேன் உங்ககிட்ட அப்புறமா. ஆனால் கரெக்டான 3 வாரம் இருக்குது. 3 வாரத்துக்குள்ளேயும் பிறக்கலாம், அதை தாண்டியுமே பிறக்கலாம். நம்ம கையில் எதுவுமே இல்லை. நமக்கு நம்ம ஒரு டேட் சொல்லி இதாக போய் இதை இது பண்ணக்கூடாதுல்ல. அந்த கடவுளுக்கு தெரியும் எப்படி குழந்தை வெளில எடுத்துகிட்டு வரதுன்னு எல்லாமே அந்த கடவுளுக்கு தெரியும். நானும் அந்த கடவுள் தான் நினச்சி வேண்டிகிட்டு இருக்கிறேன், என் குழந்தைக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் நல்லபடியாக நாங்கள் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ வீடியோ அவ்வளோ எடுக்க முடியல. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருந்து நிறைய பேர் நேற்று ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அன்றைக்கி வந்து என்னால் பெருசாகவும் வீடியோ போட முடியாது, இன்னுமே ரொம்ப உடம்பு முடியல எனக்கு, ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குது. காலையில் எந்திரிச்சு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்கி எந்திரிச்சேன். டைம் இப்போ 11:30 மணி ஆகுது. நான் இப்போ 10 மணி போல் தான் எந்திரிச்சேனே, 10:30 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே அக்கா இருக்காங்க, அவங்க பெரியப்பா பொண்ணு அக்கா இருக்காங்க, அவங்க தான் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுறதுக்கு ப்ரஷ்லாம் எடுத்து கொடுத்துட்டு டீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். அதனால் நான் டீலாம் குடிக்கிறதுலாம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பால் மதர் ஹார்லிக்ஸ் போட்டு தான் கொடுத்தாங்க. அது குடிச்சிட்டு சாப்பிடணும் உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் போய் சாப்பிடணும். பசிக்கல, ஒரு மாதிரி ரொம்ப தலை சுற்றுற மாதிரி, ஒரு மாதிரி கை கால்லாம் ஒரு மாதிரி வெள்ள வெள்ள வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால தான் வந்து அப்படியே உக்காந்துட்டேன். சரி நம்ம வீடியோ போட்டுடலாம், வீடியோ போடாமல் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணிகிட்ருக்கோம், எல்லாம் பக்கத்தில் வந்துருச்சு, நம்மளால் முடியலனாலும் நம்ம வீடியோ எடுத்து போட்டு தான் ஆகணும், போடாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி தான் அந்த வீடியோ எடுத்துருக்கேன். ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஹாஸ்பிட்டல் டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்க இது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. டாக்டர் வந்து எனக்கு வந்து ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு முன்னாடியே பால்வாடிக்கெலாம் செக் பண்ண போகல, ப்ளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணக்குள்ள ரத்தம் கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரத்தம் பத்தாது. எனக்கு கரெக்டாக ரத்தம் இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 புள்ளி, ஆமாம் 7 புள்ளி தான் நினைக்கிறேன், 7.25 இவ்வளோ தான் இருந்துச்சு. நான் ரிப்போர்ட்டில் பார்த்தேன், இது பத்தாது, நிறையா வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
7 புள்ளி அந்த மாதிரி தான் இருக்குது. இது பத்தாது. டெலிவரி டைமில் கரெக்டாக 12 புள்ளி, 16 புள்ளி, 13 அந்த மாதிரி 10க்கும் மேலே தான் இருக்கணும். எனக்கு 10 கீழே தான் இருக்குது. இந்த 3 வாரத்துக்குள்ளே எப்படியாவது ரத்தம் நீங்கள் ஏற்றிருங்க. அப்படி ஏற்றலைன்னா டெலிவரி டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரத்தம் வேறு ஆள் கொடுக்கணும், திரும்பியுமே ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரத்தம் ஏற்றி நான் டெஸ்ட் பண்ணல. முன்னாடி டெஸ்ட் எனக்கு ரத்தம் கொடுக்காத முன்னாடி தான் நான் டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. 7 பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் ரத்தம் கொடுத்ததுக்கப்புறம் நான் இனிமேல் செக் பண்ணலை. அடுத்த மாதம் பால்வாடிக்கு போனால் அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு வரணும். பால்வாடியில் வந்து பிபி, ப்ளட் டெஸ்ட் இது மட்டும் தான் பண்ணுவாங்க. எவ்வளோ மாதம் மாதம் எப்படி அதை மட்டும் பார்ப்பாங்க. நம்ம டாக்டர்கிட்ட போனால் தான் அவங்க நம்மளை ஃபுல்லாகவே செக்கப் பண்ணி இது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இந்த மாதம் முடிய போகுதுன்னு 2-3 நாள் தான் இருக்குது. மாதம் முடிஞ்சிடும். அடுத்த மாதம் தான் போய் இது பண்ணணும். அதுக்கப்புறமா பேசவே முடியல என்னால், ஒரு மாதிரி இறைக்குது. சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. அது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியாகவே ஒரு பட பட படன்னு ஒரு மாதிரி பயத்தில் வருது. அது என்னன்னே தெரில. ஒரு மாதிரி படபடன்னு இருக்குது. ஒரு பேசவே முடியல. ரொம்ப நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்க. நிறையாவே நானும் தண்ணி குடிக்கிறேன். எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் இந்த தொண்டை இருக்குல்ல, அந்த தொண்டை வந்து அப்படியே எனக்கு வந்து ஒரு மாதிரி வத்திடுது. எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் காலைல எழுந்திரிச்சோடனே 4 வாட்டர் பாட்டிலுக்கு பெருசு பெருசாக அந்த வாட்டர் பாட்டில் வீட்டுக்காரர் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சிருவார். நான் வரத்தை காட்டியும் எங்கேயாவது வேலைக்கெல்லாம் போய்ட்டு அந்த வரத்தை காட்டியும் இந்த பாட்டில் இருக்கிற தண்ணிலாம் இருக்கக்கூடாது. டெய்லியும் ஒரு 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 மணி நேரத்தில் ஒரு பாட்டில் குடிச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவார். நானும் தண்ணி நிறையா குடிச்சிட்டு தான் இருக்கேன். இருந்தாலுமே எனக்கு தண்ணி நிறையா தவிக்குது. பாருங்கள், உதடு ஃபுல்லாகவே அப்படியே ஒரு மாதிரி காஞ்சிரும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தண்ணி இதை பண்ணிகிட்டு இருக்கு. நைட்லேயுமே அந்த மாதிரி தான். நைட்டில் தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலுமே சுடு தண்ணி வச்சு கொடுத்துருவாரு என்னோடய வீட்டுக்காரர். அக்காவுமே சுடு தண்ணி வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுருவாங்க. எனக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் எடுத்து குடிச்சிடும். நைட்டில் சுத்தமாக தூங்கவும் முடியல. ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு மாதிரி நடுங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா குளிர் அதிகமாக இருக்குது. அந்த பயத்துலேயே 4-5 பெட்ஷீட்டு மேலே போத்திக்கிட்டு அதுக்கப்புறமா தான் தூங்குவானே. அப்பயுமே குளிரும், நைட்டில் சுத்தமாக தூக்கமும் வராது. இந்த சைடு இந்த சைடு இருந்து பிறண்டு பிறண்டு உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டுங்களும் நிறையா டிப்ஸு சொல்லியிருந்தாங்க. நல்லா நட, உன்னால் வேலை பார்க்க முடியல, நல்லா நட டெய்லியும். அப்புறம் ஒரு 2-3 எக்ஸசைஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. யோகா பண்ணு, இந்த மாதிரிலாம் பண்ணு சொல்லுங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். அவருமே வேலைக்கு போயிட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு ஒருலாம் வீடியோலாம் பார்த்து இந்த மாதிரி பண்ணு, அந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி அவருமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். ஹாஸ்பிட்டல் இருந்த வீடியோ நான் கொஞ்சம் ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை உங்ககிட்ட நான் காமிக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதில் ரெண்டாவது நாள் எடுத்த வீடியோ உங்கள்கிட்ட முன்னாடி நான் சொல்லியிருப்பேன். இது வந்து சாப்பாடு வந்து என்னை ஊட்டி விட்டுட்டு இருந்தார். சாப்பாடு வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ இது பண்ண கையில் வர டிப்ஸ் இருந்துச்சா, சரி கொஞ்சமாவது வீடியோ எடுக்கலாம் போகிறதுக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டுக்காரர் அப்பயுமே திட்டினார், வீடியோ எடுக்காத திட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி கொஞ்சமாவது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். அந்தாண்ட சைடில் போகிறது வந்து அக்கா தான். ரொம்ப கஷ்டப்பட்டார் வீட்டுக்காரருமே. வந்து தூங்கவே மாட்டார். வெளியே தான் அனுப்பிச்சி விட்ருவாங்களா. நாங்கள் பொண்ணுங்க மட்டும் தான் உள்ளே இருக்க முடியும். 5 நிமிஷத்துக்கு ஒன் டைம், 10 நிமிஷத்துக்கு வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார். நைட்டெல்லாம் 12 மணிக்கு அவருக்கு எப்பப்பெல்லாம் முழிப்பு வருதோ அப்பப்பெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தார். அவருமே ரொம்ப நான் கஷ்டப்படுத்திட்டேன் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அந்த ஷார்ட் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னால் ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. அவர் சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து பக்கத்து பெட்டில் ஒரு சின்ன பையன் வந்து கத்தி ஏதோ காமெடி பண்ணிகிட்டு இருந்தான். ஒரு குழந்தை வந்து பிறந்துட்டு வந்துச்சு. ஒரு சின்ன குழந்தை கை தூக்கிட்டு வந்தாங்க. அந்த குழந்தைய பார்த்து இந்த தம்பி வந்து ஒரு மாதிரி ஒடியால சொல்லி காமெடியில் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ சிரிச்சுட்டு இருந்தப்போ இவர் எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருந்தாரு. அந்த டைமில் நான் கொஞ்சமாக நான் வீடியோ எடுத்தேன். அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சொல்லுவீங்க என்ன உனக்கு உடம்பு சரியில்லை எனி டைம் இந்த வீடியோ போகிறேன்னு நினச்சிக்காதீங்க. என்னோட கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye friends.